வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டார். தமிழகத்தில் இன்று திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 560 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 75,760 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,470 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 127 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அமெரிக்க வரி விதிப்பை எதிர்கொள்வோம் என்றும் விவசாயிகள் நலனில் சமரசம் இல்லை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 31ஆம் தேதி சீனாவிற்கு அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் பொருட்களை டெலிவரி செய்யும் ஊழியர்களுக்கு மின்சார ஸ்கூட்டர் வாங்க 20,000 ரூபாய் மானியம் வழங்கும் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னையில் வருகின்ற 12ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளரை தேர்வு செய்ய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் ஜே.பி. நட்டாவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகாரம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கமலஹாசன் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் விரைவில் இந்தியாவிற்கு வருகை தர உள்ளதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் ஆகஸ்ட் 9ஆம் தேதியாகிய நாளை மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் கைத்தறித்துறையினர் சார்பில் நடைபெற்ற 11வது தேசிய கைத்தறி நாள் விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினார். கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாளில் 2 புதிய திட்டங்கள் தொடங்கி வைத்தும் 8 புதிய நூல்களையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். மெட்ரோ ரயில் நிறுவனம் மெட்ரோ பயணச்சீட்டுகளை தற்பொழுது உபர் ஆப் மூலம் எளிதாக பெறும் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் இன்று திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலியால் நாமக்கல்லில் 20 கோடி மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 16,000 கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் பதிவு செய்யப்படும் பத்திரங்களை அன்றே வழங்கிட வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை கைத்தறி கண்காட்சி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் 15 லட்சம் மாணவர்களுக்கு ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பித்தலை அஞ்சல் துறை மூலம் மேற்கொள்ள அனுமதித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. MBBS, BDS படிப்புகளுக்கான முதல் சுற்று மாநில கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் வருகின்ற 12ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அட்டவணையை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 1040 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு சார்பாக மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்களின் 7வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. அமெரிக்கா விதித்துள்ள 50% வரியால் நாட்டில் 55% ஏற்றுமதி பாதிக்கப்படும் என்று இந்திய ஏற்றுமதியாளர்கள் சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் பயண நேரத்தை மிச்சப்படுத்தவும் 165 முக்கிய சந்திப்புகளில் புதிய ஸ்மார்ட் டிராபிக் சிக்னல்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் ஏற்றுமதி பொருட்களுக்கு 25% கூடுதல் வரியை அறிவித்துள்ளார். இதனால் இந்தியாவிற்கு மொத்த வரி விகிதம் 50% உயர்ந்துள்ளது. இந்தியாவின் இறக்குமதி பொருளுக்கு 50% வரி விதிக்கப்படும் என்ற அமெரிக்காவின் உத்தரவு நியாயமற்றது என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் 31ஆம் தேதி சீனாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் விஜயகாந்த் அவர்களின் படத்தை பயன்படுத்தக்கூடாது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்காக ஒத்திகையை முன்னிட்டு சென்னையில் மேற்கண்ட இந்த தேதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கல்லூரியில் படிக்கும் 20 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். விரைவில் $1 டிரில்லியன் பொருளாதாரத்தை எட்டி தமிழகம் சாதனை படைக்கும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பாம்பன் மீனவர்கள் 10 பேர் உட்பட 14 தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்தது. தமிழ்நாடு அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பெயரை பயன்படுத்த தடை விதிக்க கோரிய அதிமுக மனுவை அபராதம் விதித்து உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் ஆவின் பால் விற்பனை 30% உயர்ந்துள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் வரி விதிப்பை சமாளிக்கும் வகையில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க 20,000 கோடியில் சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறையில் 2538 இளைஞர்களுக்கு அரசு வேலைக்கான பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று வழங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடன் பறக்கும் ரயில் சேவையை இணைப்பதற்கான பணிகளுக்கு மத்திய ரயில்வே அமைச்சகத்தின் ஒப்புதல் வழங்கியுள்ள நிலையில் இந்த இணைப்பு பணிகள் நடப்பு ஆண்டிற்குள் நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருக்கும் பதிவு தபால் சேவையான ரிஜிஸ்டர் போஸ்ட் சர்வீஸ் வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதியில் ஸ்பீட் போஸ்டுடன் ஒருங்கிணைக்கப் போவதாக இந்திய தபால் துறை அறிவித்துள்ளது. தொடர் விடுமுறையொட்டி சென்னையிலிருந்து மதுரை, கோவை, பெங்களூருக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. தமிழக அரசு சார்பில் கோவை குறிஞ்சி சிட்கோ தொழிற்பேட்டை வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய தொழிலாளர்கள் தங்கும் விடுதிக்கு தொழில் நிறுவனத்தினர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வருகின்ற ஆகஸ்ட் 14ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே 14 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளதாக தெரிவித்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம், புதுதில்லி மணிலா நேரடி விமான சேவை அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கும் என்றும் கூறியுள்ளது. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இந்திய கல்வி நிறுவனங்கள் வழங்கும் படிப்புகளில் சேரும் முன்பு அதற்கான அங்கீகாரத்தை மாணவர்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று UGC எச்சரித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.